இது வரைக்கும் எந்த படத்துக்குமே நடக்காத ஒரு விஷயமா தான் அதை நான் பார்க்குறேன். ஆனால் Rajini படங்கள்லே இதுதான் ஃபஸ்ட் டைம். இதுக்கு முன்னே யாரும் அப்படி ஒரு ஆர்கனைஸ்டு ட்ரேட் மாதிரி எல்லாம் வந்து போதை மருந்து கடத்துறது காமிச்சதே இவர் தான்.
lokesh kanagaraj வந்து Rajini ரசிகர்களை திருப்திப்படுத்திட்டாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலாக இதில் சரத்குமார் நடித்த பட தலைப்பை வந்து இதுக்கு வச்சுட்டாங்களே அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் எஸ் சங்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் புத்தன்.
Thalaivar one seventy one title teaser வெளியாகி மிகப்பெரிய ஒரு வரவேற்பையும் ஆதரவையும் ஒரு உற்சாகத்தையும் ரசிகர்கள்ட்ட ஒரு கொண்டாட்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.
ம் ஆமாம்,
நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க?
நான் அது உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய ஒரு இது வரைக்கும் எந்த படத்துக்குமே நடக்காத ஒரு விஷயமாக தான் அதை நான் பார்க்குறேன். ஏன்னா உலகத்தில் வந்து எவ்வளோ படங்கள் எடுக்கிறாங்க, பெரிய இதை பெரிய பெரிய படங்கள்லாம் எடுக்கிறாங்க, ரிலீஸ் பண்ணுறாங்க, ஈவன் டைட்டில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் எந்த பெரிய எக்ஸைட்மெண்ட்டும் ஒன்றும் யாருக்கும் வந்ததே இல்லை. நீங்கள் உலகத்திலே அதிக வசூலை குவிச்ச படம் டைட்டானிக்காக இருக்கட்டும், அல்லது அவதார் ஆகட்டும், அவதாரோட தொடர்ச்சிகளாகட்டும், இதுக்கெல்லாம் வந்து டைட்டில் ரிவீல் பண்ணுறதுக்கே இப்படி ஒரு ஒரு அமர்க்கலமான ஒரு டீசரு அல்லது அந்த எதிர்பார்ப்பை எகிற வைக்கிற டெக்னிக்கு அதெல்லாம் வந்து அவங்க யாரும் பண்ணுறதில்ல. அல்லது அப்படி பண்ணால் கூட பெருசாக வந்து அதை யாரும் எடுத்துக்கிறது இல்லை.
இப்போ
ஆனால் Rajini படங்கள்லேயே இதுதான் ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி ஒரு டைட்டிலுக்காக ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட ரசிகர்கள் காத்திருந்தது. இன்றைக்கி டைட்டில் இருபத்தி ரெண்டாம் தேதின்னு அவங்க எப்போ சொன்னாங்களோ அப்போ இருந்து வந்து இது என்னவா இருக்கும், இந்த கதை என்னவா இருக்கும்னு நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நேற்று வந்து இந்த டைட்டிலை அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க, வித்து ஒரு ஒரு சின்ன முன்னோட்ட படம் படத்தோடு வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த அந்த டீசருக்கும் அந்த தலைப்புக்கும் அது பற்றிய அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட், பரபரப்பு, அந்த பேச்சுக்கள் இருக்க அது வந்து இது வரைக்கும் எந்த படத்துக்குமே நிகழாத ஒன்று. இந்திய சினிமாவிலும் சரி, உலக சினிமாவிலும் எந்த படத்துக்குமே வந்து இப்படி ஒரு பேச்சு, இப்படி ஒரு விவாதம், இப்படி ஒரு விமர்சனம், இதை பற்றிய டாக்ஸ் இருக்க அதை வந்து வேறு எந்த படத்துக்கும் வந்ததில்லை.
படமே ரிலீஸ் ஆனது மாதிரி ஒரு இது ஒரு சூழல்.
ஆமாம் ஆமாம், அதுதான். இன்னும் படப்பிடிப்பே ஆரம்பிக்கல, ஆனால் படம் ரிலீஸ் ஆன மாதிரி ஒரு திருப்தியோட ரசிகர்கள் வந்து அதை கொண்டாடுறதை பார்க்க முடியுது. ரசிகர்கள்னு அதை சுருக்கிட முடியாது, எல்லா தரப்புமே வந்து அதை பேசுகிறாங்க. அதுதான் மிகப்பெரிய விஷயம் அது.
lokesh kanagaraj ஓட தனித்துவம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த எல்சியூன்னு சொல்லுவாங்க, அது இதில் இல்லை இருக்கிற மாதிரி தெரியல.
ம் ம் இருக்காது.
இது அவருடைய தனித்துவமாக எப்படி பார்க்குறீங்க இந்த டீசரில்?
அதான் அவர் ஒரு பேட்டர்ன் வச்சுருக்காரு. அதாவது டார்க்னஸ், அதுதான் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு டோன். அது அது நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே எல்லா படங்கள்லையுமே வந்து அந்த இருட்டு, அந்த அடர் இருட்டுங்கிறது வந்து தொடர்ச்சியாக வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதிகபட்சமாக அந்த மாதிரியான காட்சிகள் தான் அவர் படங்கள்ல இருக்கும். நீங்கள் இதுக்கு முந்தின படம் விக்ரம் பார்த்தீங்கன்னா தெரியும். விக்ரமில் ப தெளிவான பளிச்சுன்னு அந்த காட்சிகள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த அட இருட்டு பின்னணியில் தான் நிறைய வந்து அவர் அதை பண்ணியிருப்பார். அந்த களம் அந்த மாதிரி வந்து அவர் அவர் தேர்ந்தெடுக்கிறார். அது லியோவாகட்டும் அல்லது அதுக்கு முந்தைய படங்களாகட்டும்.
பொதுவாக லோகேஷ் கனகராஜ்கிட்ட அந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா ஃப்ரேமில் பார்த்தா ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருக்கும், அதில் வில்லன்கள் இருப்பாங்க, ஹீரோ வருவார்.
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த இது இதுலேயும் இருக்குது. அதே மாதிரி
இதுலேயும் இருக்குது, இதுலேயும் அது இருக்குது. அதிலெல்லாம் அதை முன்னையெல்லாம் வந்து என்னென்னா போதை, அந்த கஞ்சா அல்லது வேறு வெளிநாடுகள்லேருந்து வருகிற போதைப் பொருட்களை கடத்துறது, இது தொடர்பாக இருக்கும். நல்ல வேளை இந்த படத்தில் அந்த மாதிரி போதையெல்லாம் இல்லாமல் தங்கத்தை வந்து அவங்க ஹைலைட் பண்ணுறாங்க, கோல்டு வந்து ஹைலைட் பண்ணுறாங்க.
லோகேஷ் கனகராஜுக்கு நம்ம நன்றியை சொல்லலாம், ஏன்னா போதையே இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். உண்மையிலே வந்து இப்போ போதையை வந்து ஒரு பெரிய ட்ரேடாக காமிச்சது அவர் தான் இந்த தமிழ் சினிமாவில். இதுக்கு முன்னே யாரும் அப்படி ஒரு ஆர்கனைஸ்டு ட்ரேட் மாதிரி எல்லாம் வந்து போதை மருந்து கடத்துறது காமிச்சதே இவர் தான். நான் அதை விட்டு எப்படியோ வெளியே வந்துட்டார். திருப்பி வந்து அந்த பக்கம் போகாமல் தான் நல்லாயிருக்கும்.
அந்த பாடல் வரி ரொம்ப உற்சாகமாக இருக்குது. ஏன்னா எண்ப எண்பதுகள் எல்லாரும் கேட்டு மகிழ்ந்த அந்த பாடல் எம் எஸ் விஸ்வநாதன் பாடினது, அப்பாக்கள் தாத்தாக்கள் வந்தார்கள் போனார்கள்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்களோட நினைவுகளை அதில் பகிர்ந்துங்க எப்படின்னு.
இல்லை, இதில் வந்து இப்போ நான்லாம் இப்போ வந்து Rajini க்கு வந்து ஏன் பாட்டு தர மாட்டேன்றாங்க படங்களில் அப்படின்னு ரொம்ப ஆதங்கத்தோடு இருப்போம் நாங்கள். எங்கள் எல்லாருக்குமே என்ன, Rajini படம் ரிலீஸ் ஆனால் போய் பார்ப்போம். ஆனால் வந்து அதில் பெரும்பாலும் Rajini வில்லனாக இருப்பார், அவருக்கு பாட்டு இருக்காது. இப்போ இளமை ஊஞ்சலாடுது பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனை விட அதிக டாமினேஷன் Rajinikanth தான் அந்த படத்தில். ஸ்டைலு, பேச்சு எல்லாமே வந்து வேறு லெவலில் இருப்பார் அவர். ஆனால் அதில் Rajini க்கு பாட்டே இல்லை. எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப உண்மையில் கடுப்பாக வந்து என்னடா இது, எவ்வளோ பாட்டு இருக்குது, அதில் ஒரு பாட்டு இவர் கொடுத்தா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. அந்த டைமில் தான் பாலச்சந்தர் சார் வந்து இந்த படம் எடுக்கிறார், நினைத்தாலே இனிக்கும். இந்த படத்தில் வந்து Rajini கிட்டத்தட்ட நாலு அஞ்சு பாட்டுக்கு Rajini வருவார். அதில் ரெண்டு பாட்டு வந்து Rajini க்கே வந்து அவரே பாடுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது என்னென்னா, ஒரு கச்சேரி நடக்கிற நேரத்தில் கமல்ஹாசன் திடீர்னு காணாமல் போயிடுவார், காதலியை தேடி ஓடிடுவார். அப்போ உள்ளே உட்காந்துருக்க கூட்டம் பொறுமை பொறுமை தாங்காமல் வந்து கல் எடுத்து அடிக்கிற லெவலுக்கு போவாங்க, எல்லோரும் கத்துவாங்க. சரி, ஏதாவது பண்ணி இவங்களை சைலண்ட் ஆக்கணும்னு சொல்லிட்டு Rajini வந்து பாட வருவார். அதுதான் இந்த சம்போ சிவ சம்போ அந்த பாட்டு. அந்த பாட்டு வந்து வைரல். இப்போ நம்ம வைரல்ன்ற வார்த்தை அப்போ இல்லை, ஆனால் எல்லாரையுமே வந்து அப்படி கட்டி போட்டுருச்சு அந்த பாட்டு. நீங்கள் அந்த படத்தில் அந்த காட்சி பார்த்தீங்கன்னா அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி வந்து மக்கள் ஆடுவாங்க அப்படியே.
அதை இதை வச்சுக்கிட்டு கிட்டாரை வச்சுக்கிட்டு அவர் பாட்டு இது பண்ணுறாரு.
ஆமாம், Rajini பாடுவார், இந்த ஜனங்கள்லாம் அப்படியே ஆடுவாங்க. இந்த மகுடிக்கு கட்டுப்பட்ட நாக மாதிரி ஆடுற ஆடுற அந்த காட்சியை வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி தான் உண்மையிலே அப்போ அந்த பாட்டு வந்து அமைஞ்சது. மிகப்பெரிய ஹிட்டு. எம்எஸ் விஸ்வநாதன் வாய்ஸு. முதல் முதல்ல Rajini க்கு குரல் கொடுத்தது எம்எஸ் விஸ்வநாதன் தான். அதுக்கு முன்னே அவர் முதல்ல அறிமுகமானார்ல அறிமுகமான அடுத்த படம் மூன்று முடிச்சு. அந்த படத்தில் வந்து Rajini க்கு குரல் கொடுத்துருப்பார் எம்எஸ். இந்த படத்தில் ஒரு முழு பாட்டே பாடியிருப்பார். ரொம்ப நிறைவாக இருக்கும் அந்த பாட்டு வந்து அவ்வளோ உற்சாகமான ஒரு பாட்டு, அதில் அவ்வளோ தத்துவம் இருக்கும். அது எழுதுனது கவியரசர் கண்ணதாசன். அந்த ஒவ்வொரு வரியுமே வந்து அப்படியே தங்க வரி அப்படின்னு சொல்லலாம், இல்லை வைர வரின்னு சொல்லலாம், அப்படி எழுதியிருப்பார். அதை தான் அதில் ஒரு சரணத்தை வந்து Rajinikanth வந்து இந்த ஆமாம் அந்த டீசரில் அவர் வந்து அது இது பண்ணுவார்.
அழகாக அதை பயன்படுத்தியிருக்காரு லோகேஷ்.
அது வந்து ரெண்டு சரணம் கொண்ட பாட்டு. அது ரெண்டாவது சரணத்தில் வந்து இந்த மாதிரி வரும். அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பென்ன சரியென்ன எப்போதும் விளையாடு, அப்பாவி என்பார்கள் தப்பாக நினைக்காதே, எப்போ அதை போனாலும் இன்பத்தை தள்ளாதே அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுவார். நிப்பாட்டு அடுத்த லைனு அது இதில் அவர் சொல்ல மாட்டார். கல்லை நீ தின்றாலும் செரிக்கின்ற நாள் என்று, இந்த வயசு அப்படி, காலங்கள் போனாலே தின்னாதே என்பார்கள். காலமாச்சு வயசாயிடுச்சுன்னா இதை தின்னாத அதை தின்னாதுவாங்க.
நீ திங்காத வயசாயிட்டு.
மது உண்டு பெண்ணுண்டு சோறுண்டு சுகமுண்டு மனமுண்டு என்றாலே சொர்க்கத்தில் இடமுண்டு போடா அப்படின்னு வருதுல்ல Rajini. அது வந்து கண்ணதாசன் எழுதின அந்த வரிகள் ஒவ்வொன்றும் வந்து எந்த காலத்துலேயும் பொருத்தமான ஒரு வரி. அந்த இளமை துள்ளலோட ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவன் எவ்வளோ எனர்ஜெட்டிக்கானவன், இந்த வயசை வந்து எப்படி என்ஜாய் பண்ணான், இதெல்லாம் வந்து கண்ணதாசன் அதை சொல்லியிருப்பார்.
இன்னொன்று ரஜ இல்லை, அந்த வயதும் அப்படி இருந்தது Rajini க்கு அந்த காலகட்டத்தில்.
ஆமாம்மா ஆமாம்மா
இப்போ கூட பாடுனா அதை ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆமாம்
அப்போ அந்த எயிட்டிஸில் வந்து அவர் பாடினதை ஏற்றிருக்காங்க.
ஆமாம்
இப்போ டீகோடிங்காக இதை பற்றி பேசுகிறாங்க. இப்போ இந்த டீசர், டைட்டில் டீசரை பற்றி, இது என்ன மாதிரியான கதை, அப்புறம் வந்து இவர் பயன்படுத்தி இருக்கிற அந்த லைட்டிங்கு, அப்புறம் இந்த சூப்பர் ஸ்டார்னு வர்றது வந்து ரெட்டில் வருது, இதெல்லாம் பற்றி கூட பேச்சு அடிபடுது.
ம் ரெட்டில் வரும். ஆமாம்மா. ஏன்னா இதில் Rajini யோட கேரக்டர் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஷேடு, அந்த வில்லாதி வில்லன் மாதிரி ஒரு கேரக்டர் அது. அதனால் வந்து Rajini யோட தலைப்பு அது ப்ளூ கலரில் இருக்கும். இதுக்கு முன்னே ப்ளூவில் இருக்கும், இல்லைன்னா வந்து எல்லோவில் வந்தது. அதை அப்படியே வந்து மாட்டி ரெட் சிப் மாட்டி விட்டார் இவர். இதில் ரெட் கலரில் வரும் சூப்பர் ஸ்டாருங்கிறது, Rajini ங்கிறது வழக்கம் போல் வரும்.
காட்ஃபாதர் மாதிரி இருப்பாருன்னு நினைக்கிறேன் Rajini.
தெரில நமக்கு அது என்ன கேரக்டர் எப்படின்னு தெரில. பட் அவர் என்னென்னா முழுசாக வந்து அவர் ஃபோக்கஸ் பண்ணது ஃபுல்லாகவே அந்த கோல்டு அந்த மெட்டீரியலை மட்டும்தான் வந்து அவர் ஹைலைட் கா பண்ணி காட்டுறார். அந்த தங்கத்துக்கான அந்த நிறத்தை மட்டும்தான் காட்டுறாரு. இது எல்லாமே வந்து இருட்டாக இருக்குது, இல்லது கருப்பு வெள்ளையாக இருக்குது.
பல பழக்கிறது வந்து தங்கம் மட்டும்தான் அதில்.
ஆமாம், அதை ஷூட் பண்ணியிருக்கிற விதம், அந்த பொருட்கள்லாம் பார்க்குறதெல்லாம் வந்து அப்படியே ரியலிஸ்டிக்காக உள்ளே பா நம்ம அப்படி இந்த கண்ணுக்கு எதிரில் பார்க்குற மாதிரி வந்து ரொம்ப பாலிஷ்டாக நல்லா இருக்குது அது பார்க்குறதுக்கு.
அப்புறம் Rajini யோடைய அந்த ஓப்பனிங் வர்றதே ஒரு சின்ன ஒரு இதில் தான் வர்றாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் டக்குன்னு திறந்தோன்னே அந்த முகம் மட்டும் தெரியுது, அதுலேயே அந்த கண்ணாடியை மாட்டுறது அந்த இது எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது, வித்தியாசமான ஒரு
ஆமாம் ஆமாம். அப்புறம் வந்து அவர் இந்த இதில் கடைசியில் வந்து ஒரு ஃபோன் ஒன்று ஒரு வரும். அந்த ஃபோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விசில்லே ஒரு பாட்டு போடுவார், செண்பகமே செண்பகம் பாட்டு இங்கே தமிழில்.
செண்பகம்.
அதுபோல் தெலுங்கில் வந்து சிரஞ்சீவி பாட்டு ஒன்று. அது வந்து ஏற்கனவே அவர் சிவாஜி படத்தில் அந்த பாட்டுக்கு டான்ஸ் அடிப்பார், அந்த அப்பனி டிப்பனி அப்பா அப்படின்னு ஒரு பாட்டு. அது இளையராஜா மியூசிக்கில் வந்த பாட்டு, அந்த பாட்டு விசில் வரும். அதுபோல் நீங்கள் க கன்னடத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெய்லரில் அது வேறு மாதிரி பாடியிருப்பார், வேறு ஒரு கன்னட பாட்டு வரும். ஹிந்தியில் வந்து இந்த துஜே தேக்கா துயே ஜானாசனம்னு இந்த இந்த ஷாருக் கான் படம், அந்த பாட்டு வந்து பாடியிருப்பார்.
ம்
நாலு லாங்குவேஜில் நாலு வெவ்வேறு பாடல்களை விசிலில் பாடியிருப்பாங்க.
நாலு பாடல்கள் இருக்கு.
இந்த விசில் அடிக்கிறது யாருன்னா ரஜினிக்காக விசில் அடித்தவர் சூப்பர் சுப்புன்னு பாட்டு எழுதுறாருல, அந்த ஹுக்கும் பாட்டு எழுதுனாரு, அந்த சூப்பர் சுப்பு தான் இந்த நாலு வருஷன்லையும் பாட்டை விசிலில் பாடியிருப்பார்.
ஆமாம் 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 அதையும் கண்டுபிடிச்சிட்டீங்க.
இல்லை இல்லை அவங்க அந்த கிரெடிட் கொடுத்துருக்காங்க.
அது போட்டாங்க, கிரெடிட் போட்டிருக்காங்க.
ம்
அப்புறம் வந்து இந்த டிஸ்கோன்னு ஒரு இது கூட வருது அதில்.
அது என்னன்னா அவரோட அவரோட நேம் டிஸ்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த படத்தில் அவரோட பேர் அப்படி வரும்ன்றாங்க. ஆக்சுவலாக வந்து Rajini தங்க மகன் ஒரு படம் பண்ணார், அந்த மிகப்பெரிய வெற்றி படம் அது. அந்த படத்தில் வந்து பூர்ணிமாவும் Rajini யும் ஒரு டிஸ்கோ சாங்கு அதுக்கு வந்து ஆடுவாங்க. அதை டிஐஎஸ்சிஓ டிஸ்கோ டிஸ்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வரும். அதைத்தான் வந்து ஹைலைட் பண்ணியிருக்காப்புல. இந்த இதில் வந்து ஒரு மூணு பாட்டை வந்து அவர் திருப்பி நாஸ்டாலஜியான்னு சொல்லிட்டு இப்படி கொண்டாந்துட்டார். மூணுமே வெவ்வேறு காலகட்டத்தை சேர்ந்து, ஒன்று எழுபதுகளில் வந்த பாட்டு, ஒன்று எண்பதுகளில் ரெண்டு பாட்டு. இந்த பாடல்களை வந்து இதுக்குள்ளே கொண்டாந்துட்டார். இது வந்த உடனே என்னென்னா ஜனங்க வந்து தேடுறாங்க, அது அந்த பாட்டு எங்கெங்கே இருக்குன்னு தேடி தேடி வந்து எல்லோரும் கேட்டு அல்லது அதை ஷேர் பண்ணி பாடலை இன்னும் பிரபலமாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஆர்வத்தோடு இருக்காங்க.
இன்னொன்று, ரொம்ப மிகப்பெரிய ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆனால் என்ன உற்சாகத்தை அடைவாங்களோ ரசிகர்கள், அந்த உற்சாகம் வந்து ஒரு டீசர் சிங் ஒரு படத்தோட டைட்டில் வெளியிடும் போது அது நடந்திருக்கு.
ஆமாம் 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 ஐயோ ஆமாம், வெளியான ஒரு இப்போ இருபது நிமிஷத்தே வந்து ஒன் மில்லியன் தாண்டிடுச்சு, ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மில்லியன் தாண்டிடுச்சு, இப்போ அஞ்சு மில்லியன் தாண்டி போயிட்டுருக்கு.
மில்லியன் கணக்கில் அந்த வீடியோ போயிருக்கு அந்த டீசர்.
அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வந்து ஒரு ஆறு ஏழு மில்லியனுக்கு மேலே கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்புறம் விக்ரம் படத்தில் வந்து ஆரம்பிக்கலாங்களா அப்படின்னு கமல் பேசுவார். இதில் முடிச்சிடலாமா அம்மா முடிச்சிடலாமா அப்படிங்கிறாரு Rajini.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதில் கமல் வந்து ஆரம்பிக்கலாமா அப்படின்னுவார். அதுக்கடுத்து விஜய் படத்தில் வந்து அந்த பிளட்டி ஸ்வீட் அப்படின்னுவார், சாக்லேட் ஃபேக்ட்ரி அவரது. Rajini யை பொறுத்தவரைன்னா அந்த ஒரு ஃபோன் கால் வரும், அந்த ஃபோன் காலில் வந்து அவனை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறதுனால இவர் சொல்ல முடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் திருப்பி கேட்பார். அந்த ஒத்த வார்த்தையை வந்து ஒரு ஒரு அவர் ஒரு அவருக்குன்னு ஒரு பேட்டர்னாக வச்சுருக்கார் lokesh kanagaraj.
இல்லை, இந்த வார்த்தைகளில் தமிழ் சினிமா நிறைய சென்டிமெண்ட்லாம் பார்க்கும்ல, அதை இதோட சம்மந்தப்படுத்த தேவையில்லை.
ஆமாம், பார்ப்பாங்க.
இல்லை,
அது தேவையில்லை. இதை வே இதை வேலை மெனக்கெட்டு இதுக்குன்னு ஒரு வார்த்தையை வைக்கல அவங்க. முடிச்சிடலாமான்னா அங்கே ஆப்போசிட்டில் ஒரு குரல் கேட்கும், அவனை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி இவர் வந்து உடனே அதை வந்து கிண்டலாக வந்து கேட்டுட்டு சிரிச்சுட்டு அதை சொல்லுவார்.
அது வந்து இந்த வில்லன் தரப்பே ஒரு அவங்கன்னு நினச்சிக்கிட்டு பேசுறது மாதிரி தான் இருக்குது அந்த ஃபோன் பேசுகிற உரையாடல்.
ஆமாம், அது வந்து அவங்களுக்குள்ளே பேசுகிறத நினச்சி இவர்கிட்டயே வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அதை திருப்பி கேட்குறாரு, ஓகே முடிச்சிடலாமா அப்படின்னுவார். அதை தான் வச்சுருக்காங்க. இது ஒன்றும் சென்டிமெண்ட்டுக்கு ஒன்றும் கிடையாது. அப்புறம் இந்த படத்தோட தலைப்பு பற்றி பல விதமான விமர்சனங்கள் வந்து வந்துருச்சு.
ஏன்னா கூலின்னு முன்னாடியே ஒரு படம் வந்திருக்கு, ரெண்டு படங்கள் வந்திருக்கு.
ஆமாம், தமிழில் வந்து கூலிக்காரன் ஒரு படம் விஜயகாந்த் நடித்த படம், கூலின்னு ஒரு படம் சரத்குமார் நடித்த படம். பட் அது ரெண்டுமே வந்து
இதை ஹிந்தியில் அமிதாப் நடிச்சிருக்காரு.
ஹிந்தியில் அமிதாப் நடித்த படம், அது பெரிய படம். அது ஆக்சுவலாக இதில் சரத்குமார் நடித்த பட தலைப்பை வந்து இதுக்கு வச்சுட்டாங்களே அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. உண்மையில் வந்து அந்த கூலின்ற வார்த்தையை படத்தில் அதிகமாக பயன்படுத்துனது Rajinikanth தான். நீங்கள் தீ படத்தில் வந்து அவர் தேயிலை பெட்டகத்தை இறக்குற க ஹார்பரில் தேயிலை பெட்டகம் இறக்குற தொழிலாளியாக வருவார். அதில் அவருக்கு அந்த இங்கே அந்த பேட்சு கட்டுவாங்கல்ல தொழிலாளிகளுக்கு, அது வந்து ஏ எழுநூற்றி எண்பத்தாறுன்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களுடைய அந்த புனித எண், அதை வந்து அவருக்கு ஆமாம் அந்த விலை வந்து இங்கே கட்டுவாங்க.
அதுதான் இந்த இதுலேயும் இருக்குது, டீசர்லேயும்.
அப்போது அதில் வர்ற தேங்காய் சீனிவாசன் வந்து சொல்லுவார் Rajini க்கு, இது வந்து கடவுளே உனக்கு கொடுத்த மாதிரிப்பா, நீ எங்கேயோ போயிடுன்னுவார். அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த படத்தில் அவரோட கேரக்டர் அமையும். அதுக்கப்புறம் பார்த்தா உழைப்பாளி படத்தில் அவர் வந்து தன்னை அறிமுகப்படுத்திக்கிறதே கூலின்னு தான் சொல்லுவார். நான் யாருன்னு தெரியுமா, நான் யாருன்னு கேளு அப்படின்னு கேட்பார் ஹீரோயின் கிட்ட. யார் நீங்கள், என்ன அந்த இது கம்பெனியோட ஓனரா இல்லை சிஇஓவா அந்த மாதிரி கேட்பாங்க. நான் வந்து கூலிமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டைலாக அவர் அவருடைய பா பா பாணியில் சொல்லுவார். அதனால் அந்த கூலின்ற வார்த்தை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தினது அவர் Rajinikanth தான். அதனால் யாரோ ஒருத்தர் தலைப்பெல்லாம் எடுத்து அவர் பயன்படுத்தினார் அப்படின்றதெல்லாம் சரியில்லை. அதெல்லாம்
ஒரு படத்தை பற்றி எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் இது உருவாக்கியிருக்கு இந்த டீசரு. அது எப்படி அது இந்த டீசரே ஒரு பெரிய தொடக்கமாக மாறிட்டு வெற்றிக்கான தொடக்கமாக.
கண்டிப்பாக இந்த ஹைப்பு வந்து தேவையில்ல. இந்த மாதிரி பெரிய படத்துக்கு ஒரு பெரிய ஹைப்பு, அதாவது தப்பான ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கக்கூடாது. ஒரு எதிர்பார்ப்பு தானாக எழுந்தால் அது அந்த படத்துக்கு நல்லது. ஒரு இல்லாத ஒன்றை வந்து இருக்கிறத வந்து பெருசாக பில்டப் பண்ணால் படத்தை வந்து அது காலி பண்ணுறோம். பட் இது வந்து எப்படின்னா Rajini க்கு வந்திருக்கிற அந்த எதிர்பார்ப்பும் சரி, அல்லது மக்கள் வந்து அதை பற்றி பேசுகிறது தான் இயல்பாக ஆரம்பிக்குது. அது அவங்க வந்து ஆடியோ லான்ச் வச்சு கேன்சல் பண்ணுறது, அல்லது இதுக்கு ஓடாத படத்துக்கு வந்து சக்ஸஸ் மீட் வைக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணி அதில் பெரிய ஹைப் வந்தால் நீங்கள் இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இது வந்து அப்படி இல்லை. அந்த த தலைப்பு வந்து இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அன்னையிலேருந்து வந்து கிராஜுவலாகவே மக்கள் வந்து என்ன தலைப்பாக இருக்குது என்ன தலைப்பாக இருக்குன்ட்டு எதிர்பார்த்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இந்த மாதிரி படத்துக்கு இந்த மாதிரி ஹைப் வந்து மிகப்பெரிய பிஸ்னஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, இப்போ நீங்கள் முன்னாடியே சொன்னது மாதிரி ஒரு டைட்டில் டீசர் வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு இருக்கிறது, மு முதல் முறையாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மாதிரியான ஒரு வரவேற்பை தான் இது பெற்றிருக்கு. சினிமா வட்டாரத்தில் இதை எப்படி பார்க்குறாங்க?
திரையுலகமே வந்து ஒரு ஒரு புத்துணர்ச்சியோடு தான் அந்த இதை பார்க்குறாங்க. இந்த இப்போது இந்த கூலின்ற தலைப்பு சிலருக்கு வந்து அதில் உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், அல்லது அவங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். என்னடா இன்னும் பெருசாக வரும்னு எதிர்பார்த்தோம், ரொம்ப ஷ இதுவாக முடிச்சிட்டாங்களே அப்படின்னு கூட சிலர் நினைக்கலாம். அது கதையை பொறுத்து, கதைக்கான தலைப்பை கூட அது இருக்கும். ஏன்னா வழக்கமாக அவரோட பேரில் தான் அந்த பட தலைப்பு வரும். நீங்கள் அண்ணாத்தா இருக்கட்டும், இல்லை ஜெயிலர் இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னே பேட்டை, எல்லாமே வந்து Rajinikanth ஓட கேரக்டர் நேம்.
ஹீரோ ஹீரோவுடைய இதுதான் அது.
ஆமாம், இந்த படத்தில் கூலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுவான பேரில் வருது. ஆனால் இவர் பேர் வந்து வேறு படத்தில் இவரோட பேர் அந்த டிஸ்கோன்ற பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது என்ன நமக்கு தெரியாது, வந்தால் தான் தெரியும்.
அது வந்து அதனால் ஒரு சிலருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அதில் ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கலாம். நம்ம ஒரேடியாக வந்து எல்லாரும் யுனானிமஸாக அதை வரவேற்கிறாங்கன்னு சொல்கிறவும் முடியாது. ஆனாலும் இது வந்து போக போக வந்து இது கன்வின்சிங்காக இந்த தலைப்பு வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒன்றா மாறிடும். முதல்ல நீங்கள் இதுக்கு முன்னே படையப்பான்னு ஒரு படம் Rajini பண்ணார், ஒரு சொந்த படம். அந்த தலைப்பு அறிவிச்சும் போது பல பேருக்கு வந்து ஏமாற்றம் ஆயிடுச்சு. என்னடா படையப்பான்னு இருக்கு, ஆஹா படையப்பான்னு இருக்குது, இப்படி ஒரு பேர் புழக்கத்தில் இல்லையே.
என்னடா அப்பா அப்படின்னு வருது படையப்பா.
அப்போ யாராவது வந்து படையப்பான்னு யாராவது பேர் வச்சுருக்காங்களா அந்த டைமில்?
ம்
யோசிச்சு பாருங்கள். பெருசாக வந்து தெரியல அது வெளியே. இவர் புதுசாக ஒரு இது கொண்டு வந்தபோது வந்து கொஞ்சம் பேருக்கு வந்து அது டிசப்பாயின்மெண்ட் அந்த. ஆனால் போக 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 இந்த படையப்பான்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பிராண்டாக மாறிடுச்சு அந்த படத்தில். அது போல தான் இந்த கூலிங்கிறது இப்போ கேட்கும்போது சாதாரணமாக தெரியலாம் சிலருக்கு. ஆனால் படம் நெருங்க நெருங்க இந்த படம் வந்து அந்த தலைப்பு வந்து மிகப்பெரிய அளவில் ரீச் ஆகும்.
lokesh kanagaraj வந்து Rajini ரசிகர்களை திருப்திப்படுத்திட்டாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆல்மோஸ்ட் ஆமாம், திருப்தி படுத்திட்டார். ஏன்னா அவர் அந்த ப அந்த அந்த டீசர் உருவாக்கின விதம் இருக்குல்ல, அந்த டீசர் பார்த்துட்டு அந்த அவுட்கம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் மேலே கொஞ்சம் வருத்தத்தில் இருந்தவங்க அல்லது அவரை பற்றி நெகட்டிவாக விமர்சனம் வச்சவங்க கூட கன்வின்ஸ் ஆகிற அளவுக்கு வந்து அந்த அவுட்புட் வந்து வந்திருக்கு. ஸோ படம் வந்து இன்னும் நல்லா பார்த்து பண்ணுவார், ரொம்ப நல்லா இருக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது எல்லாருக்கும்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.